இந்திய சாலைகளின் ராஜா என்று அழைக்கக்கூடிய இந்துஸ்தான் Ambassador கார்கள் பற்றி பார்க்கலாம். இந்தியாவின் முதல் டீசல் car, முதல் பயணிகள் car, முதல் மேட் இன் இந்தியா car, ஐம்பத்தி ஏழு ஆண்டுகளாக தொடர்ந்து தயாரிக்கப்பட்டு வந்த car என பல பெருமைகளை கொண்டது Ambassador. தற்போது வரும் கார்கள் ஐந்து சீட்டர், ஏழு சீட்டர் என அறிமுகம் செய்து கொள்கின்றனர். ஆனால் தாத்தா, பாட்டி, அம்மா, அப்பா, பிள்ளைகள் என மூன்று தலைமுறையினர் ஒரே நேரத்தில் செல்லக்கூடிய பரந்து விரிந்த அமைப்பு கொண்ட car Ambassador. குண்டான பயணிகளாக இருந்தாலும் சரி, குண்டும் குழியுமான சாலைகளாக இருந்தாலும் கவலையின்றி முன்னேறும். சாலையோரம் உள்ள எந்த மெக்கானிக்கும் இதன் தொழில்நுட்பத்தை அறிந்து வைத்திருந்ததால் அவசரத்திற்கு அச்சம் இல்லை. பதினான்கு பேர் வரை அமர்ந்து செல்லக்கூடிய ஸ்டோசன் வேகன் காரையும் எச்எம் நிறுவனம் அறிமுகம் செய்தது. வீர் என்ற பெயரில் Ambassador பிக்கப் ட்ரக்குகளும் அறிமுகம் செய்யப்பட்டன. பிரிட்டனில் தயாரிக்கப்பட்டு வந்த மோரிஸ் ஆக்ஸ்போர்ட் என்ற காரின் மாடலை அப்படியே காப்பியடித்து தயாரிக்கப்பட்டதுதான் Ambassador car. இதற்காக லண்டனில் மோரிஸ் ஆக்ஸ்போர்ட் நிறுவனத்தின் இந்துஸ்தான் மோட்டார்ஸ் ஒப்பந்தம் போட்டது. இரு நிறுவனங்களும் சேர்ந்து இந்தியாவில் கொல்கத்தாவில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டாம் ஆண்டு தயாரிப்பை தொடங்கி ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு முதல் car தயாரிக்கப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு முதல் car தயாரிக்கப்பட்டது. முதல் Ambassador காரின் விலை அப்போது ரூபாய் பதினான்காயிரம். Ambassador கார்களின் மொத்த உற்பத்தியில் பதினாறு சதவீதத்தை அரசாங்கமே கொள்முதல் செய்து கொள்கிறது. பிரதமர் முதல் முதலமைச்சர், மத்திய மாநில அமைச்சர்கள், அரசு உயர் அதிகாரிகளின் விருப்பம் மிக்க car Ambassador. முதன்முறையாக பிரதமர் வாஜ்பாய் Ambassador காருக்கு பதிலாக பி எம் டபிள்யூ காரில் பயணம் செய்ய தொடங்கினார். பொதுவாக சில கார்களை பணக்காரர்கள் மட்டுமே பயன்படுத்துவார்கள், சில கார்களை நடுத்தர வர்க்கத்தினர் பயன்படுத்துவார்கள். ஆனால் இரு தரப்பினரும் பயன்படுத்தும் காராக வலம் வந்தது Ambassador. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு ரூபாய் பதினான்காயிரத்துக்கு விற்பனை செய்யப்பட்ட Ambassador இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு ஐந்து புள்ளி இரண்டு இரண்டு லட்சத்திற்கு விற்பனை செய்யப்பட்டது. இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு விற்பனை உச்சத்தில் இருந்தது. ஒரே ஆண்டில் ஒன்பது லட்சம் கார்கள் விற்பனை செய்யப்பட்டன. இந்தியாவிலேயே அதிக நாட்கள் தொடர்ந்து விற்பனையான car என்ற சாதனையை இதுவரை பெற்றது Ambassador. Ambassador காரை பொதுவாக மூன்று பகுதிகளை கொண்ட சீடன் car என அழைப்பார்கள். அதாவது முதல் பகுதி என்ஜின், இரண்டாவது பயணிகள் இருக்கை, மூன்றாவது லக்கேஜ்க்கான இடம். எனவே குறைவான வேகத்தில் விபத்துகள் ஏற்படும் போது, விபத்து முன்பக்கம் ஏற்பட்டாலும் பின்பக்கம் ஏற்பட்டாலும் சவாரி செய்பவர்களுக்கு குறைவான பாதிப்புகளை உண்டாகும். இது ஆம்னி மாருதி எயிட் ஹண்ட்ரட் கார்களோடு ஒப்பிடும்போது பாதுகாப்பான car. இந்தியாவின் முதல் diesel engine car Ambassador. Ambassador car விற்பனை இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டோடு நிறுத்தப்பட்டது. இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு பியூகாட் எஸ்ஏ என்ற ஐரோப்பிய நிறுவனத்திற்கு அதன் ட்ரேட்மார்க் எண்பது கோடி ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. மாருதி எயிட் ஹண்ட்ரட் வருகையால் Ambassador விற்பனை சரிந்ததாக கருதப்படுகிறது. காலத்திற்கு ஏற்ப தொழில்நுட்பங்களை புகுத்தாததோடு விலையில் சமரசம் இன்றி செயல்பட்டதும் முக்கிய காரணமாகும். விலையை குறைக்கும் வகையில் அரசு சலுகைகள் வழங்கியும் அதனை வாடிக்கையாளர்களுக்கு அந்த நிறுவனம் வழங்கவில்லை என கூறப்படுகிறது. உயர்ந்து வரும் பெட்ரோல் விலைக்கு ஏற்ப மைலேஜ் கொடுக்காததும் நடுத்தர வர்க்கத்தினர் பயன்படுத்த தயங்கிய விஷயங்கள். இது மாதிரி மேலும் பல சுவாரஸ்யமான வீடியோக்களை பார்க்க நம்ம கியூ செவன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.